Addax என்பது வடக்கு ஆப்பிரிக்காவில் காணப்படும் ஒரு அழகான மற்றும் அரிய காட்டு மான் வகையைச் சேர்ந்தது. இவைகள் தங்களது அழகிய நீண்ட சிங்கம் போன்ற கொம்புகளால் அறியப்படுகின்றன. இவை பொதுவாக வெள்ளை நிறத்திலும் இளஞ்சிவப்பு அல்லது பழுப்பு நிறத்திலும் காணப்படுகின்றன. இவ்வகை மான்கள் அரேபியா மற்றும் சஹாரா பாலைவனங்களில் மிகவும் பரவலாக காணப்படுகின்றன. நீண்ட கால மழை இல்லாத பருவங்களிலும் தண்ணீர் இல்லாமல் பிழைப்பதற்கான திறன்களும் உயர்ந்த வெப்பநிலையில் வாழும் திறன்களும் இவற்றிற்கு உள்ளது. இவற்றின் எண்ணிக்கை 10 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அதிகமாக இருந்தது. ஆனால் தற்போது மனிதர்களின் வேட்டையாடுதல் மற்றும் நிலம் இழப்பதால் ஏற்பட்டுள்ள பருவமழை மாற்றங்கள் காரணமாக இவற்றின் எண்ணிக்கை பெரிதும் குறைந்துள்ளது. தற்போது இவைகளின் எண்ணிக்கை 100க்கும் குறைவாகவும் பெரும்பாலும் இவைகள் பூங்காக்களில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. Addax என்பது வடக்கு ஆப்பிரிக்காவில் காணப்படும் ஒரு அழகான மற்றும் அரிய காட்டு மான் வகையைச் சேர்ந்தது. இவைகள் தங்களது அழகிய நீண்ட சிங்கம் போன்ற கொம்புகளால் அறியப்படுகின்றன. இவை பொதுவாக.